ஜனங்களே, வாணி ஆடியோ இப்போ நான் போடுறேன். என்ன வாணியை கெடுத்துட்டு, என்ன வாணியை கெடுத்துட்டு என்ன செக்ஸ் டார்ச்சர் பண்ணுறான் யார்? இந்த கருணாகரன் என்ற தெவிடலுக்கு பிறந்தவன், விபச்சாரிக்கு பிறந்தவன், வேசிக்கு பிறந்தவன், அப்பம் பேர் தெரியாதவன் பிறந்தவன், இந்த பொட்டவன் இதுதான். இந்த 62 வயசு கிழட்டு நாய் தான் இப்படி பவுல் டிவி. இதை பாருங்கள், இந்த முருகனையும் ஹாஸ்டலில் இப்போ தங்கின்னு இருக்காப்புல. இந்த முருகன் காலில் விழுந்து இப்போ ஃபங்க்ஷனுக்காக. ஏன்னா இதெல்லாம் அவனுக்கு வந்து ஜாதி பெருமை, பீத்தின்ற நாய், திருட்டு நாய், விபச்சாரம் பண்ணதுக்கு அண்ணா அவன் என்னெல்லாம் இப்போ பண்ணியிருக்கிறான்னதை உசிலம்பட்டியில் வாணின்ற ஒரு அம்மா அப்பா இல்லாத ஒரு பொண்ணு பேசுகிற ஆடியோவை கேளுங்க.
அதையும் நான் சொன்னதுனால இப்ப என் போனை பிடிங்கிட்டு போனாங்க. மல்லாக்கட்டி நான் கேட்டுட்டு போறவங்கள்ட்ட நான் போய் படுத்து இருந்துட்டு வந்துருந்துருக்கேன் பாருங்க. மல்லாக்கட்டி நான் கேட்டுட்டு போறவங்கள்ட்ட நான் போய் படுத்து இருந்துட்டு வந்துருந்துருக்கேன் பாருங்க. மல்லாக்கட்டி நான் கேட்டுட்டு போறவங்கள்ட்ட நான் போய் படுத்து இருந்துட்டு வந்துருந்துருக்கேன் பாருங்க. என்ன இதுல வந்து எங்கெங்க போனேன் நான் என் போன புடிங்கிட்டு போவாங்களா? நான் இப்போ மொபைல் ரீசார்ஜ் பண்ற இடத்துல போய் அப்ப அடுத்தவங்க போன என்ன ஒரு நாணயக்காரவங்க கணக்கா என்ன போய் சொல்லிட்டு வந்தாங்க தெரியுமா? நான் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு திருப்பி ரிப்ளைல ஆகிட்ட மெசேஜ், நீ தாண்டா தப்பு பண்ணன்னு ஒரு நாள் கூட இன்னும் சொல்லல, நீ தாண்டா இப்படிலாம் பண்ண. அதையும் நான் சொன்னதுனாலதான் இப்ப என் போனை பிடிங்கிட்டு போனாங்க. நீ தானே இப்படி எல்லாம் பண்ண, நீ தானே என்னை வந்து இப்படி பண்ண, இப்படி மெசேஜ் பண்ணு அப்படின்னா. மல்லாக்கட்டி நான் கேட்டுட்டு போறவங்கள்ட்ட நான் போய் படுத்து இருந்துட்டு வந்துருந்துருக்கேன் பாருங்க. என்ன இதுல வந்து எங்கெங்க போனேன் நான் என் போன புடிங்கிட்டு போவாங்களா? நான் இப்போ மொபைல் ரீசார்ஜ் பண்ற இடத்துல போய் அப்ப அடுத்தவங்க போன என்ன ஒரு நாணயக்காரவங்க கணக்கா என்ன போய் சொல்லிட்டு வந்தாங்க தெரியுமா? நான் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு திருப்பி ரிப்ளைல ஆகிட்ட மெசேஜ், நீ தாண்டா தப்பு பண்ணன்னு ஒரு நாள் கூட இன்னும் சொல்லல, நீ தாண்டா இப்படிலாம் பண்ண. அதையும் நான் சொன்னதுனாலதான் இப்ப என் போனை பிடிங்கிட்டு போனாங்க. நீ தானே இப்படி எல்லாம் பண்ண, நீ தானே என்னை வந்து இப்படி பண்ண.
கேட்டிங்களாங்க? இந்த விருந்தாளிக்கு பிறந்தவன், இந்த எச்ச பையன், இந்த மாமா பையன், இந்த தே பையன், என்ன இவன் ஆத்தா அக்கா தங்கச்சிங்கெல்லாம் வந்து என்ன இவன் ஆத்தா தங்கச்சிங்கெல்லாம் ஃபோனை பிடுங்கி ஆவிலையும் சரி மாம்சத்தில் போய் படுக்க மாட்டான். யாருனாவது இழிச்ச வாய் சிரிக்கிங்க, ஏன்னா இழிச்ச வாய் பொம்பளைங்க, அனாதைங்க, என்ன சோத்துக்கே வழி இல்லாத பொம்பளைங்க கூட்டு இவன் விபச்சாரம் பண்ணிவிட்டு மிரட்டிட்டு அவங்க வீட்டாண்டி அவங்க தெருவிலேயே ஏதோ உசிலம்பட்டி ஏன்னா வாடகை இருக்கிற மற்ற வீட்டிலலாம் போயிட்டு இவன் தேவிடி ஆகிட்டான்னு மற்ற ரெண்டு தேவடியால் எது அமட்டன் தேவடியாளுங்க ரெண்டு இருக்காங்கல்ல, அந்த தேவடியால் விட்டுட்டு இந்த பொண்ணை போயிட்டு படுக்க வரல அப்படின்னு மென்டல் டார்ச்சர் கொடுத்து மென்டலாக்கி அந்த தெருவில் ஃபுல்லாக விபச்சாரம் ஆக்கி விட்ருவான். யார்? இந்த விருந்தாளிக்கு பிறந்தோம், இந்த பூ இல்லாத இது இவனுக்கு பூலே கிடையாது, பூல்லாம் தெரியுதுங்களா? இந்த எச்ச பையன்தான். நீயும் ஒருத்த வந்து மோகன் சேனனை பேசுவ, என்ன பால் தினகரன் பேசுவா, நாங்கள் உக்காந்து கேட்டுன்னு இருக்கணும். நீ ஒன்றா நம்பர் ஏன்டா பிச்சை எடுக்கிற நாய் நீயே இவ்வளோ ஆடுறப்ப அவங்க ஆட மாட்டாங்க? ஏன்டா எச்சைக்கு பிறந்த ஜாதி எச்ச நாயை ஜாதியை வச்சு ஒருத்த பீயை தின்ற, ஏழைகளை காட்டி அவங்களோட மலத்தை தின்னுன்னு இருக்க நீயும் உன் குடும்பமும். அதுக்கு மாமாவால் பார்க்குறோம் அந்த பாருங்க, அதுக்கு மாமாவால் இந்த இந்த இவன் சன்னி சாமி பார்க்குறான், கூட இருக்கிற மற்ற நாய்ங்க பார்க்குது. இந்த பாரு, இந்த மாமாவால் பார்க்கறதுக்கு இந்த ஃபோனா, இவன் ஒன்றா நம்பர் திருட்டு பையன், இந்த ஜாமக்காரன்லாம் ஒன்றா நம்பர் தேவடியா பையன் அவன். ஒத்த இவெல்லாம் ஒத்த இயேசுக்காக வந்தால் உழுறாங்களுமே, அங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள் அவர் இப்படி ஆயிட்டார் அவருக்காக ஜபிக்கலாம். ஒத்த சோத்துக்கு சுண்ணி ஊம்புறவங்களாம் இப்படி தாண்டா இருப்பீங்க. அதுக்கு தான் இந்த இது, அதுக்கு தான் இந்த ஃபோனு. இது எல்லாமே அங்கே யூடியூப்பில் காட்டி இவன் 30,000 ரூபாய் கொடுத்தான் பார்த்தீங்களா, இவன் வட்டி பணம், இவன் வட்டி பணம் இங்கே காட்டுறதெல்லாம் அவனோட வட்டி பணம். நாங்கள் ஏழைங்களுக்காக விசுவாசி கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதோட வட்டி பணத்தை அவங்க திருப்பி கொடுத்துருக்குறாங்க, தெரியுதா? ஆனால் அதை ஒரு வீடியோ எடுப்பான், அவனே காசு கொடுத்து கொடுக்க சொல்லுவான். இது எல்லாமே வந்து என்ன வியாபார தந்திரம். இதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்ச வாசி தான் இந்த எச்ச பையெல்லாம் விருந்தாளிக்கு பிறந்தான். 62 வயசு கிழட்டு நாய் ஊரில் என்ன அங்கே இருக்கிற எல்லா பொம்பளையும் கூட போய் ஏறிட்டு வருவான். இவனால் ஏற முடியாது, சும்மா படுத்துட்டு வருவான். நான் ஓப்பனாக தான் நான் சொல்கிறேன், போய் கம்ப்ளைண்ட்டே அவனால் கொடுக்க முடியாதுங்க. கொடுத்தானா ஒத்தா அவன் அவன் கூட இருக்கிற எல்லா தெவிடியா சிரிக்கைகளும் நான் என்னெல்லாம் பண்ணுவேன்னு தெரியாது. எத்தனை சாட்சி எனக்கு பின்னாடி இருக்குன்னு அவனுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். ஏன்னா வாலண்டரியாக போயிட்டு எஸ்பி ஆஃபீஸில் போய் அடி வாங்கிட்டு வந்தான்ல, அதை பாருங்கள், 800 ஏழைன்னு சொன்னானா, மேலே அப்புறம் 250 ஏழைன்னு சொன்னானா, அவன் என்ன வாயில் வருதோ அந்த கதையை விடுவான். அவன் கதையை ஒன்று ஒன்றா பிரித்து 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 எதை பிரித்து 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 நாங்கள் காட்டிடுவோம். திருப்பி போடுறோம். எது மோகன் சி ஆதரவாளர்களுக்கு எங்கள் பதில் அப்படின்னு அசிங்கமாக பேசுவான். ஏன்னா திருப்பி அந்த வாணி என்ற அனாதை பொண்ணை கெடுத்துட்டு, அம்மா அப்பா இல்லாத அனாதை பொண்ணை கெடுத்துட்டு ஏன்னா எப்படிலாம் அவன் இங்கே நடிச்சுன்னு இருக்கான்னு திருப்பி அந்த ஆடியோ கேளுங்க.
இது மெசேஜ் பண்ணு அப்படின்னு மல்லாக்கட்சி வீட்டுக்கு போறவங்கள்ட்ட நான் போய் படுத்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கேன் பாருங்க. மல்லாக்கட்சி வீட்டுக்கு போறவங்கள்ட்ட நான் போய் படுத்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கேன் பாருங்க. மல்லாக்கட்சி வீட்டுக்கு போறவங்கள்ட்ட நான் போய் படுத்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கேன் பாருங்க.
ம்.
இதுல வந்து எங்கெங்க போனேன் நான் என் போன புள்ளி போவான். நான் இப்போ மொபைல் ரீசார்ஜ் பண்ற இடத்துல போய் அப்ப அடுத்தவங்க போன என்ன ஒரு நாணயக்காரவங்க கணக்கா என்ன போய் சொல்லிட்டு வந்தாங்க தெரியுமா?
ம்.
நான் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு திருப்பி ரிப்ளைல அவங்கள்ட்ட மெசேஜ் நீ தாண்டா தப்பு பண்ணன்னு ஒரு நாள் கூட இன்னும் சொல்லல. நீ தாண்டா இப்படிலாம் பண்ண. அதையும் நான் சொன்னதுனாலதான் இப்ப என் போனை இப்ப பிடிங்கிட்டு போனாங்க.
ம்.
இதுதான் நீ தானே இப்படி எல்லாம்.
ம்.